Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். சாமி வரம் கொடுத்தால் மட்டும் போதாது, பூசாரியும் வரம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சில நன்மைகள் நடக்கும். இதற்கு விளக்கம், இரண்டாம் இடத்திற்கு கேந்திரங்களில் குரு இருந்தால் நல்லது. ஏனென்றால் எந்த ஒரு ஸ்தானத்திற்கும் கேந்திரம் திரிகோணம் முக்கியம். அதில் இருக்கும் கிரகம் சுப கிரகமா அசுப கிரகமா? சுபர் என்று சொன்னால் எதற்கு சுபர்? அந்த சுபருடைய நல்லதோ கெட்டதோ பங்கப்பட்டிருக்கிறதா பல கிரகங்களின் பார்வையால், அவர் ஏறிய நட்சத்திரம், இப்படி பல்வேறு விஷயங்கள் பார்க்கப்பட வேண்டும். இதில் முக்கியமான ஒன்று, அந்த இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு பணத்திற்கு கேந்திரங்களில் குரு இருந்தால் அந்த இரண்டாம் இடத்தை விருத்தி செய்வார். கேந்திரங்கள் என்று சொன்னால் உழைப்பு. அந்த உழைப்பு நன்றாக இருக்கும், நேர்மையாக இருக்கும், உழைப்புக்கேற்ற பணம் வந்தே தீரும். இது சாமி கொடுத்த வரம் போல. ஆனால் அந்த இரண்டுக்கு உடையவன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் பணம் இல்லை. இது பூசாரி தரும் வரம். சாமி வரம் கொடுத்து விட்டது. இரண்டாம் இடத்துக்கு கேந்திரங்களில் குரு இருக்க வேண்டும், இருக்கிறது, நல்ல பண வரவு சாமி கொடுத்தாகிவிட்டது, பூசாரி தரவில்லையே. அந்த இரண்டுக்கு உடையவன் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து பண வரவு இல்லாமல் ஆக்கிவிட்டான். ஆக ஒன்று இருந்தால் மட்டும் போதாது, அது நல்லபடியாக இருப்பதற்கு இன்னொரு ஒரு நல்ல வழியும் இணைய வேண்டும். இது முக்கியம். அன்பர்களே, மேலெழுந்த வாரியாக ஒன்றை மட்டும் பார்த்துவிட்டு உடனடியாக நாம் எதையும் நினைக்கக்கூடாது. முழுமையாக பார்த்து அறிந்து சொல்ல வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, சில நேரங்களில் நாம் செய்யும் செயல் நாம் எதிர்பார்த்த நற்பலனை கொடுக்காது. சில நேரங்களில் நாம் செய்யும் செயல் நாமே நம்ப முடியாத அளவுக்கு நன்மையை தரும். இன்று நீங்கள் ஒரு வேலை செய்கிறீர்கள், உங்கள் எதிர்பார்ப்பிற்கும் மேலாக நன்மையை செய்கிறது. நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த இரண்டில் ஒன்று இன்று நடக்கும். உன்னதமான ஒரு கல்வியை, ஒரு வித்தையை இன்று நீங்கள் கற்பீர்கள், கற்று தெளிவீர்கள். அல்லது உன்னதமான அந்த கல்வியை, வித்தையை வெளிப்படுத்தி வெல்வீர்கள். இந்த இரண்டில் ஒன்று இன்று உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, எத்தகைய முயற்சி வெற்றியை கொடுக்கும் என்ற தேடலில் இன்று இத்தகைய முயற்சி வெற்றியை கொடுக்கும் என்ற சூட்சமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இன்று ஆத்ம திருப்தி உங்களுக்கு உண்டு. இந்த திருப்தி எப்படி வரும்? இன்னொருவரை, அடுத்தவரை ஆறுதல் படுத்தி உங்களது வார்த்தை கேட்டு அவர் மாறி ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்த்து உங்களுக்கு ஏற்படும். ஒருவர் கஷ்டப்படுகிறார், அறியாமல் கஷ்டப்படுகிறார், ஒரு ஆறுதல் மொழி, சில விளக்கங்கள், உங்கள் பேச்சால் அவர் மனம் மாறுகின்றது. அதை பார்த்து உங்களுக்கு ஆத்ம திருப்தி ஏற்படும். இது ஒன்று உங்களுக்கு நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு இன்று. ஏனென்றால் அத்தகைய ஒரு நற்செயலை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். எனவே சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. அல்லது சொந்தங்களுக்கு மத்தியில் சூரியனாக பிரகாசிப்பீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று அறியப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. இப்படி நீங்கள் அறிந்து கொள்வது அடுத்தவர் சொல்லியோ அல்லது ஏதேனும் ஒன்றை படித்தோ ஆராய்ந்தோ அல்ல. ஒரு கஷ்டம் உங்களுக்கு வந்து அந்த கஷ்டத்தின் மூலமாக இந்த உண்மையை அறிவீர்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கஷ்டம் இருக்கிறது, அறிய வேண்டிய ஒரு நுணுக்கத்தை அறியும் பாக்கியமும் இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான் ஒரு பழமொழி உண்டு. அது மிக மிக உண்மை என்பதை நீங்களும் உங்களை பார்ப்பவர்களும் அறிந்து கொள்வார்கள். ஏனென்றால் உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உச்சகட்ட லாபத்தை நீங்கள் பெறுவதால் இது நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் ஆச்சரியப்படும் வெற்றி இன்று உங்கள் வெற்றி. பலராலும் முடிக்க முடியாத, இது நடத்த முடியாது என்று கைவிட்ட ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கின்றீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புகழ் பெறும் நாளாக காட்டுகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சி சாதாரண பலனை கொடுக்காது, அமோக நற்பலனை கொடுக்கிறது. வெள்ளிக்காசுகளை எதிர்பார்த்து நீங்கள் செயல் புரிந்தீர்கள், கிடைத்தது தங்க காசுகள். மகர ராசி அன்பர்களே, உங்களை இன்று பாராட்டியே தீர வேண்டும். எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்து முழு வெற்றியை நீங்கள் எடுத்துக்கொள்கின்றீர்கள், கொடுக்கின்றீர்கள். அற்புதமான நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, ஒரு நெருடல் இன்று உங்களுக்கு ஏற்படும். லாபத்தை கருதி, நன்மையை கருதி ஒரு வழியில் நீங்கள் செல்லுகின்றீர்கள். அந்த வழி உங்களுக்கு மேல் உள்ளவர்களுக்கு பிடிக்காத ஒரு வழி. ஆனால் அந்த வழியில் தான் நீங்கள் செல்லுகின்றீர்கள். இதை பார்த்து அவர்கள் ஒரு சிறு கஷ்டத்தை அடைய, அதை பார்த்து நீங்கள் ஒரு நெருடல் ஏற்படும், உங்களுக்கு ஒரு நெருடல் ஏற்படும். இப்படி இருக்கிறது இந்த நாள். சற்றே கவனம். மீனராசி அன்பர்களே, சந்தர்ப்ப சூழ்நிலை இன்றைய தினம் உங்களை ஆட்டுவிக்கிறது. புத்தி சொல்லுகிறது, இதை செய்யாதே, செய்தால் கஷ்டம் என்று. ஆனால் மனம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, செய்வோம் என்று தூண்டி விடுகிறது. இடையே நீங்கள் இருந்து போராடுகின்றீர்கள். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.